உன்னை நினைத்து திரைப்படத்தில் கதாநாயகனாக சூர்யா கதாபாத்திரத்தில் நடிகர் சூர்யா அவர்கள், கதாநாயகியாக ராதா கதாபாத்திரத்தில் நடிகை சினேகா அவர்கள், இரண்டாவது கதாநாயகியாக நிர்மலா கதாபாத்திரத்தில் நடிகை லைலா அவர்கள், கோபி கதாபாத்திரத்தில் சூர்யாவின் ஃப்ரெண்டாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள், சினேகாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் மற்றும் இயக்குனர் பாலு ஆனந்தையா அவர்கள், சினேகாவின் அம்மாவாக நடிகை சத்யபிரியா அவர்கள், லைலாவின் அப்பாவாக நடிகர் தலைவாசல் விஜய் ஐயா அவர்கள், லைலாவின் அம்மாவாக நடிகை பல்லவி அவர்கள், லாட்ஜ் முதலாளியாக மறைந்த நடிகர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்கள், லாட்ஜ் ரூம்பாய் கோபால் கதாபாத்திரத்தில் நடிகர் குமரேசன் அவர்கள், சித்தூர் சின்னமணி கதாபாத்திரத்தில் நடிகர் எஸ் சுந்தர்ராஜன் ஐயா அவர்கள், ஜோசியர் மெய் மெய்யப்பன் கதாபாத்திரத்தில் நடிகர் சார்லி அவர்கள், வைத்தியர் வைத்தியலிங்கம் கதாபாத்திரத்தில் நடிகர் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள், லாட்ஜில் தங்கியிருப்பவர்களில் ஒருவராக நடிகர் மேனேஜர் சீனா ஐயா அவர்கள், செல்வம் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் நடன இயக்குனர் ராம்ஜி அவர்கள், சினேகாவின் தங்கையாக மறைந்த சீரியல் நடிகை உமா மகேஸ்வரி அவர்கள், சினேகாவின் இளைய தங்கையாக நடிகை ஷீலா அவர்கள், லைலாவின் தம்பியாக குழந்தை நட்சத்திரம் நடிகர் விராஜ் அவர்கள், சிறுவயது சூர்யா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகர் பரத் ஜெயந்த் அவர்கள், சூர்யாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் கே கே சவுந்தரையா அவர்கள், பைத்தியக்காரனாக மறைந்த நடிகர் கோவை செந்திலையா அவர்கள், ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் பாண்டு அவர்கள், ஜோசியம் பார்க்க வருபவர்களில் ஒருவராக நடிகர் சிங்கமுத்து அவர்கள், வைத்தியம் பார்க்க வருபவர்களில் ஒருவராக நடிகர் மயில்சாமி அவர்கள், பெருமாள் கதாபாத்திரத்தில் நடிகர் சிவா நாராயணன் அவர்கள், ஸ்ருதி கதாபாத்திரத்தில் நடிகை சிந்தூரி அவர்கள். இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த படத்தில் யாரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.